கோவை சா்வதேச விமான நிலையத்திற்கு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு பெயரில் வெடிகுண்டு மிரட்டல். கோவை சா்வதேச விமான நிலையத்துக்கு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு பெயரில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளன. கோவை அவிநாசி சாலை சித்ராவில் சர்வதேச விமான நிலையம் உள்ளது. இங்கிருந்து சென்னை, மும்பை, தில்லி, ஹைதராபாத் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு முக்கிய நகரங்களுக்கும் சிங்கப்பூர், சார்ஜாவுக்கும் நாள்தோறும் 35க்கும் மேற்பட்ட விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் இங்கு எப்போதும் அதிக அளவிலான பயணிகள் வந்து செல்வர். கோவை சர்வதேச விமான நிலையத்திற்கு கடந்த வாரம் இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதோடு நாடு முழுவதும் பல்வேறு விமான நிலையங்களுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு இருந்தது. தொடர்ந்து விமான நிலையம் முழுவதும் சோதனைகள் நடத்தப்பட்டன. பயணிகளின் உடைமைகளும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின் அது வதந்தி என்பது தெரியவந்தது. இந்நிலையில் இன்று காலை 7:30 மணி அளவில் மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்துள்ளது. அதில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் இதனால் கோவை விமான நிலையத்தில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு பேரில் மிரட்டல் வந்துள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்ந்து விமான நிலைய வளாகம் முழுவதும் சோதனை நடைபெற்று வருகிறது. விமான நிலையம் முழுவதும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர், வெடிகுண்டு கண்டறியும் மோப்ப நாய் பிரிவு, வெடிகுண்டு கண்டறிதல் மற்றும் செயலிழக்கும் படையினர் ஆகியோருடன் கோவை மாநகர போலீசாரும் தீவிர பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கடந்த வாரம் மிரட்டல் விடுத்த நிலையில் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு பேரில் வந்துள்ளதால் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அண்ணா உள்ள போகாத.